வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதை உறுதி செய்வதே நம் உடனடி பணி. சமூக நீதியை நிலைநாட்ட அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு. பாஜகவின் சக்கரவியூகத்தில் இந்தியா சிக்கியிருப்பதாக நாடாளுமன்றத்தில் ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. அக்னிவீர் மரணத்திற்கு வழங்கப்பட்ட நிதி குறித்த பேச்சுக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் எதிர்ப்பு. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழகத்தோடு பேச தயாராக இருப்பதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா பேட்டி. மத்திய அரசு அனுமதித்தால் உடனே அணை கட்ட தொடங்கிவிடுவோம் என்றும் திட்டவட்டம். இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களின் குடும்பங்களுக்கான உதவித்தொகையை உயர்த்தி வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. வெளியுறவுத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து மீனவர் பிரச்சினை குறித்து வலியுறுத்தவும் தமிழக எம்பிக்களுக்கு அறிவுரை. டெல்லியில் தனியார் பயிற்சி மையத்தின் அடித்தளத்தில் வெள்ளம் புகுந்து 3 மாணவர்கள் பலியான விவகாரம். விபத்து குறித்து விசாரிக்க குழு அமைத்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படும் சம்போ செந்திலின் கூட்டாளி கிருஷ்ணன் வெளிநாட்டிற்கு தப்பியோடியதாக தகவல். குடும்பத்துடன் தாய்லாந்து நாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாக போலீஸ் தரப்பில் அறிவிப்பு. கடலூரைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் புதுச்சேரியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட விவகாரம். 4 பேரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை. 3 பேருக்கு வலைவீச்சு. இங்கிலாந்தில் ஆரம்ப பள்ளியில் புகுந்து கண்மூடித்தனமாக கத்திக்குத்து தாக்குதல். 2 குழந்தைகள் உயிரிழப்பு. சம்பவத்தில் ஈடுபட்ட 17 வயது சிறுவன் கைது. வெனிசுலா நாட்டின் அதிபராக நிக்கோலஸ் மதுரோ மீண்டும் தேர்வு. தேர்தல் முடிவுகளை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது தேர்தல் ஆணையம். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டன் குரூப் பிரிவு போட்டியில் இந்திய வீரர் லக்ஷ்யா சென் வெற்றி. அர்ஜென்டினா இந்தியா இடையே நடைபெற்ற ஹாக்கி போட்டி டிராவில் முடிந்தது. TNPL cricket தொடரில் இன்று முதலாவது குவாலிஃபயர் போட்டி. திருப்பூர் மற்றும் கோவை அணிகள் பலப்பரீட்சை. இந்தியா இலங்கை இடையே இன்று கடைசி T20 போட்டி பல்லகெல்லை மைதானத்தில் இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதை உறுதி செய்வதே நம் உடனடி பணி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அப்போதுதான் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களின் விகிதத்தை அறிந்து சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் நமது பங்கை பெற முடியும். இதனை சாதிக்க ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் உயிரிழந்த அக்னி வீரருக்கு காப்பீடுதான் வழங்கப்பட்டது என நாடாளுமன்றத்தில் ராகுல்காந்தி கூறியதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார். பாஜகவின் சக்கர வியூகத்தில் இந்தியா சிக்கியிருக்கிறது என மக்களவையில் குற்றம் சாட்டிய ராகுல்காந்தி, உயிரிழந்த அக்னி வீரருக்கு இழப்பீடு வழங்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் தவறான தகவலை நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததாகவும் குற்றம் சாட்டினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ராஜ்நாத் சிங், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அக்னிவீர் திட்டத்தில் ராகுல்காந்தி நாட்டை தவறாக வழிநடத்துகிறார் என குறிப்பிட்டார். மேகதாது விவகாரத்தில் தமிழகத்தோடு பேச தயாராக இருப்பதாக கூறிய கர்நாடக முதல்வர் சித்தராமையா, தமிழகம்தான் பேச தயாராக இல்லை என்றார். மைசூருவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மேகதாது அணை திட்டத்தால் தமிழகத்திற்கு அதிக பலன் இருப்பதாக கூறினார். அணையை கட்ட மத்திய அரசு ஒப்புதல் அளித்தால் உடனே கட்டுமான பணிகளையும் தொடங்கிவிடுவோம் என்றார். காவிரி ஒழுங்காற்றுக்குழு கூட்டம் இன்று கூடுகிறது. கடந்த 11ஆம் தேதி நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்றுக்குழு கூட்டத்தில் காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு நாள்தோறும் 1 TMC தண்ணீரை கர்நாடகா விடுவிக்க பரிந்துரைக்கப்பட்டது. ஜூன், ஜூலை மாதங்களில் தமிழகத்திற்கு 45 TMC தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதம் 45.95 TMC தண்ணீர் வரை வழங்குவது குறித்து இன்றைய கூட்டத்தில் பேசப்பட உள்ளது. டெல்லி IAS பயிற்சி மையத்தில் புகுந்த திடீர் வெள்ளத்தில் சிக்கி 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் குழு அமைத்துள்ளது. இந்த குழு 30 நாட்களில் அறிக்கை சமர்ப்பிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இறந்த 3 மாணவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை டெல்லி துணைநிலை ஆளுநர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த கேரள மாணவர் நிவின் டால்வின் உடல் விமானம் மூலம் திருவனந்தபுரத்திற்கு கொண்டுவரப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலினை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் நாகை மாவட்ட மீனவ சங்க பிரதிநிதிகள் சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து இலங்கை சிறையில் வாடும் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை உயர்த்தி வழங்க உத்தரவிட்டார். மேலும் இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களை மீனவ சங்க பிரதிநிதிகள் சந்திக்க பிரதமர் அனுமதி வழங்கிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ள முதல்வர் ஸ்டாலின், வெளியுறவுத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து மீனவர் பிரச்சினை குறித்து வலியுறுத்திட தமிழக எம்பிக்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். மதுரை கப்பலூர் டோல்கேட்டில் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்கும் விவகாரத்தில் 2020ஆம் ஆண்டு நடைமுறையே தொடரும் என்று அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த நடைமுறை குறித்து எந்த ஆவணமும் இல்லாததால் தொடர்ந்து பிரச்சினை உருவாகும் என எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தரப்பினர் வெளியே புறப்பட்டனர். இதையடுத்து 2020ஆம் ஆண்டின் நடைமுறையே தொடரும் என்று கூறிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை முடிவடைந்ததாக கூறி புறப்பட்டுச் சென்றனர். அடுத்ததாக ஒரு வரி செய்திகள்.
கடலூர் அதிமுக பிரமுகர் பத்மநாபன் புதுச்சேரியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 3 பேரையும் போலீசார் தேடி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போலீசாரால் தேடப்படும் ரவுடி சம்போ செந்திலின் கூட்டாளி கிருஷ்ணன் வெளிநாட்டிற்கு தப்பியோடிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் இருந்து குடும்பத்துடன் டெல்லி சென்ற கிருஷ்ணன் அங்கிருந்து தாய்லாந்து நாட்டிற்கு தப்பிச் சென்றதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனியில் கஞ்சா பதுக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் ஜாமீன் கேட்டு மதுரை முதன்மை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் மனு தாக்கல் செய்திருந்தார். தென்காசி மாவட்டம் குறிஞ்சான்குளத்தில் கிராஃபைட் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை மத்திய அரசு ரத்து செய்துள்ளதற்கு மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ வரவேற்பு தெரிவித்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 70 கோடி ரூபாய் மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அமமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள டிடிவி தினகரன், இளைய சமுதாயத்திற்கு பேரழிவை ஏற்படுத்தும் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை அடியோடு ஒழிப்பது எப்போது என கேள்வி எழுப்பியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கீகாரம் பெறுவதற்கு போலியாக ஆசிரியர்களை கணக்கு காண்பித்த பொறியியல் கல்லூரிகள் மீது குற்றவியல் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் கூட்டத்தில் உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலை தடுக்கச் சென்ற ஆசிரியரை கத்தியால் மாணவர் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்த வீடியோவிற்கு கமெண்ட் செய்ததால் மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பழனியில் ஆகஸ்ட் 24, 25 ஆகிய நாட்களில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான லோகோவை சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் சேகர்பாபு வெளியிட்டார். தமிழக பாஜக செயலாளர் அஸ்வத்தாமனை கைது செய்ய இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரு பிரிவினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசியதாக அவர் மீது நாகூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திருப்பூரில் ATM இயந்திரத்தை உடைத்து திருட முயன்ற வழக்கில் பாஜக நிர்வாகி முருகானந்தம் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த 23ஆம் தேதியே அவரை நீக்கிவிட்டோம் என பாஜக அறிவித்துள்ளது. மிக்ஜாம் புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட ஃபார்முலா 4 கார் பந்தயம் சென்னையில் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கார் பந்தயத்திற்கு இந்த ஆண்டு தமிழக அரசு சார்பில் எந்த நிதியும் வழங்கப்படவில்லை என விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி கூறியுள்ளார். நவம்பர் 1ஆம் தேதி முதல் சினிமா படப்பிடிப்புகளை நிறுத்துவதாக நிறைவேற்றிய தீர்மானத்தை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இங்கிலாந்தில் ஆரம்ப பள்ளி ஒன்றில் கண்மூடித்தனமாக நிகழ்ந்த கத்திக்குத்து தாக்குதலில் 2 குழந்தைகள் கொல்லப்பட்டனர். சவுத் போர்ட் என்ற இடத்தில் நிகழ்ந்த இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக 17 வயது சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்திற்கும் பாதிக்கப்பட்டோருக்கும் மன்னர் சார்லஸ், பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆகியோர் இரங்கல் மற்றும் ஆறுதல் தெரிவித்துள்ளனர். வெனிசுலா நாட்டின் அதிபராக நிக்கோலஸ் மதுரோ மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அந்நாட்டு தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. நடந்து முடிந்த தேர்தலில் கடும் போட்டி நிலவி வந்த சூழலில் நிக்கோலஸ் மதுரோ 51.2% வாக்குகள் பெற்றார். எதிர்க்கட்சியான எட்மண்டோ கான்சலஸ் 44.2% வாக்குகள் பெற்றார். ரஷ்யாவின் வோல்கோகிராட் பகுதியில் பயணிகள் ரயில் தடம் புரண்டதில் 140 பேர் காயமடைந்தனர். 800 பயணிகளுடன் சென்ற ரயில் லெவல் கிராசிங்கில் நின்ற ட்ரக் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் 8 பெட்டிகள் தடம் புரண்டதாக ரஷ்ய ரயில்வே தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி குரூப் சுற்றில் இந்தியா அர்ஜென்டினா இடையே பரபரப்பாக நடைபெற்ற போட்டி சமனில் முடிந்தது. முதலில் அர்ஜென்டினா ஒரு கோல் அடித்த நிலையில் ஆட்டம் முடிய ஒரு நிமிடமே எஞ்சியிருந்தபோது பெனால்டி கார்னர் வாய்ப்பில் இந்திய கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் கோல் அடித்து அதர்களப்படுத்தினார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயினைச் சேர்ந்த நட்சத்திர வீரர் நடால் தோல்வியடைந்தார். கடும் சவாலான இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற ஜோகோவிச் அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டன் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி காலிறுதி சுற்றுக்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளது. ஆடவர் பேட்மிண்டன் குரூப் பிரிவு போட்டியில் இந்திய வீரர் லக்ஷ்யா சென் வெற்றி பெற்றார். TNPL cricket தொடரில் லீக் சுற்று போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் பிளே ஆஃப் சுற்று இன்று ஆரம்பமாகிறது. திண்டுக்கல்லில் இரவு 7:15 மணிக்கு நடைபெறும் முதலாவது குவாலிஃபயர் போட்டியில் திருப்பூர் மற்றும் கோவை அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இந்தியா இலங்கை இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி T20 போட்டி இன்று நடக்கிறது. பல்லகெல்லேவில் இரவு 7 மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. ஏற்கனவே தொடரை கைப்பற்றிவிட்ட நிலையில் இலங்கையை ஒயிட் வாஷ் செய்யும் முனைப்பில் இந்தியா களமிறங்க உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதை உறுதி செய்வதே நம் உடனடி பணி. சமூக நீதியை நிலைநாட்ட அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு. பாஜகவின் சக்கரவியூகத்தில் இந்தியா சிக்கியிருப்பதாக நாடாளுமன்றத்தில் ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. அக்னிவீர் மரணத்திற்கு வழங்கப்பட்ட நிதி குறித்த பேச்சுக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் எதிர்ப்பு.
மேகதாது அணை விவகாரத்தில் தமிழகத்தோடு பேச தயாராக இருப்பதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா பேட்டி. மத்திய அரசு அனுமதித்தால் உடனே அணை கட்ட தொடங்கி விடுவோம் என்றும் திட்டவட்டம். இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களின் குடும்பங்களுக்கான உதவித்தொகையை உயர்த்தி வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. வெளியுறவுத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து மீனவர் பிரச்சினை குறித்து வலியுறுத்தவும் தமிழக எம்பிக்களுக்கு அறிவுரை. டெல்லியில் தனியார் பயிற்சி மையத்தின் அடித்தளத்தில் வெள்ளம் புகுந்து 3 மாணவர்கள் பலியான விவகாரம். விபத்து குறித்து விசாரிக்க குழு அமைத்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படும் சம்போ செந்திலின் கூட்டாளி கிருஷ்ணன் வெளிநாட்டிற்கு தப்பியோடியதாக தகவல். குடும்பத்துடன் தாய்லாந்து நாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாக போலீஸ் தரப்பில் அறிவிப்பு. கடலூரைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் புதுச்சேரியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட விவகாரம். 4 பேரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை. 3 பேருக்கு வலைவீச்சு. இங்கிலாந்தில் ஆரம்ப பள்ளியில் புகுந்து கண்மூடித்தனமாக கத்திக்குத்து தாக்குதல். 2 குழந்தைகள் உயிரிழப்பு. சம்பவத்தில் ஈடுபட்ட 17 வயது சிறுவன் கைது. வெனிசுலா நாட்டின் அதிபராக நிக்கோலஸ் மதுரோ மீண்டும் தேர்வு. தேர்தல் முடிவுகளை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது தேர்தல் ஆணையம். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டன் குரூப் பிரிவு போட்டியில் இந்திய வீரர் லக்ஷ்யா சென் வெற்றி. அர்ஜென்டினா இந்தியா இடையே நடைபெற்ற ஹாக்கி போட்டி டிராவில் முடிந்தது. TNPL cricket தொடரில் இன்று முதலாவது குவாலிஃபயர் போட்டி. திருப்பூர் மற்றும் கோவை அணிகள் பலப்பரீட்சை. இந்தியா இலங்கை இடையே இன்று கடைசி T20 போட்டி பல்லகெல்லை மைதானத்தில் இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.